நமக்கு தெரியாத ஒரு மகாபாரதத்தில் ஒரு கதை பெண்களை பற்றி. பெண்களில் இரு வகை இருக்கிறாங்க. பெண்கள் குணங்கள் பற்றி நாரதரிடம் பஞ்சகுடை என்ற அப்சர கன்னியை பற்றிய விவரங்களை யுதிஷ்டிரருக்கு பீஷ்மர் எடுத்துரைக்க ஆரம்பித்தார். பஞ்சகுடை கூறினார், சிறந்த கணவன் அமைந்தால் கூட சில பண் பெண்கள் பல கட்டுப்பாடுகளில் நிற்பதில்லை. பெண்களை விட பாவம் நிறைந்த ஜீவன் வேறு எதுவுமே இல்லை. உலகில் நிகழும் பாவ காரியங்களுக்கெல்லாம் அம்மாதிரி பெண்கள் தான் வேர் போன்றவர்கள். எவன் தங்கள் அருகில் நெருங்கி இனிய வார்த்தைகள் பேசி உபச்சாரம் செய்கிறார்களோ அவன் அவனை பெண்கள் விரும்ப தொடங்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் ஒரு கதை சொல்கிறார். பீஷ்மர் சொன்னார், பெண்களை காப்பாற்றுவது என்பது அவர்களை படைத்த பிரம்மனாலும் முடியாது. அப்படி இருக்க சாதாரண மனிதர்கள் எப்படி விரும்புவது? விபுலர் என்ற ஒரு விமச்ச பிரம்மச்சாரி தன்னுடைய குருவின் மனைவியை ஒழுக்க முறை தவறாமல் காப்பாற்றிய நிகழ்ச்சியை உனக்கு விவரிக்கிறேன் கேள். இவ்வாறு கூறிய பீஷ்மர் விபுலரின் சரித்திரத்தை சொல்ல தொடங்கினார். தேவசர்மா என்ற ஒரு ரிஷி இருந்தார். அவருடைய மனைவியின் பேர் ருசி. அவளுடைய அழகை கண்டு இந்திரன் அவள் மீது ஆசை வைத்தான். இதை தேவசர்மா உணர்ந்தார். ஒரு முறை பெரும் யாகத்தை நடத்துவதற்காக அவர் தனது இடத்தை விட்டு வேறு ஊர் செல்ல வேண்டிய அவசியம் நேரிட்டது. அப்பொழுது அவர் தன்னுடைய சிஷ்யனாக விபுலர் என்பவரை அழைத்து, நான் யாகம் செல்வதற்காக வேறூர் செல்கின்றேன். என் மனைவி ருசியின் மீது இந்திரன் நாட்டம் கொண்டிருக்கிறான். நான் இங்கு இல்லாத போது அவன் தவறான முயற்சியை எடுக்கக்கூடியவன். அவன் மாயையை செய்பவன். பல உருவங்கள் எடுக்கும் வல்லமை படைத்தவன். காற்றாக மாறி கூட ஆசிரமத்தில் புகுந்து விடுவான். ஆகையால் நான் வேறு ஊர் போகின்ற இந்த நேரத்தில் நீ தான் என் மனைவி ருசியை இந்திரன் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கூறினார். குருவின் கட்டளையை விபுலர் ஏற்றார். குருவாகிய தேவசர்மா யாகம் நடத்த வேறு ஊருக்கு சென்றார். குருவின் மனைவியை இந்திரனிடமிருந்து காப்பது எப்படி என்று யோசனையில் ஆழ்ந்த விபுலர் ஒரு முடிவுக்கு வந்தார். பல உருவங்கள் எடுக்கக்கூடிய இந்திரன் காற்று ரூபமாக வந்துவிட்டால் என்ன செய்வது? இந்த பெண்மணியை காப்பாற்ற எனக்கு இப்பொழுது ஒரு வழித்தான் இருக்கிறது. இவளுடைய உடலில் நான் புகுவேன். இவள் உடலில் புகுந்து தாமரை இலை தண்ணீர் போல ஒரு பற்றும் இல்லாமல் அசைவற்று நின்று இவளை தேவர் தேவேந்திரனிடமிருந்து காப்பாற்றுவேன். வேறு வழி இல்லை என்று தீர்மானித்தார். இவ்வாறு முடிவு செய்த விபுலர் தன்னுடைய யோக சக்தியின் மூலம் ருசியின் உடலில் பிரவேசித்தார். அவருடைய உடல் ஆசிரமத்தில் ஒரு பக்கத்தில் அசைவன்று இருந்தது. அப்பொழுது தேவேந்திரன் மிக அழகான ஆணின் உருவம் கொண்டு அந்த ஆசிரமத்துக்குள் நுழைந்தான். அங்கே அசைவற்று கிடந்த விபுலரின் உடலை அலட்சியம் செய்துவிட்டு ருசி தேவியை அணுகினான். அவளுடைய அழகை கண்டு ஸ்தபித்து போனான். ருசி தேவி செய்வது அறியாமல் அவனை வரவேற்க நினைத்தாள். ஆனால் அப்பொழுது அவள் சரீரத்தில் புகுந்துவிட்ட விபுலரால் அவனை கட்டுப்படுத்த முடிந்த முடிந்தது. அவளை செயலற்று போகுமாறு செய்துவிட்டார் அவர். நான் தான் இந்திரன் என்பதை கூறி தன் மனதில் இருக்கும் ஆசையையும் வெளியிட்டான் தேவேந்திரன். அவனுடைய வார்த்தைகளும் பதில் கூற முடியாமல் ருசி ருசி தேவியை தன் யோக சக்தியினால் அடக்கின விபுலர் அவன் மூலமாக ஏன் இங்கு வந்தாய் என்று இந்திரனை கேட்குமாறு செய்தார். அப்பொழுது இந்திரனுக்கு ருசியுள்ளே விபுலர் புகுந்திருப்பது தெரிந்தது. பெரும் தவம் செய்துள்ள விபுலரை கண்டபோது அவன் நடுங்கினான். ருசியின் உடலை விட தன் உடலை அடைந்த விபுலர் இந்திரனை பார்த்து கோபத்தோடு கூறினார், நீ மனமுதிர்ச்சி அற்றவன், பாவத்திற்கு அஞ்சாதவன் என்பதை நான் அறிவேன். என்னுடைய குருவின் ஆசையினால் நான் பெற்றிருக்கும் தவ வலிமை மூலம் உன்னை இப்பொழுதே எரித்து சாம்பலாக்கிவிட முடியும். ஆனால் என் மனதில் உன் மீது தயை இருக்கிறது. அதனால் நீ பிழைத்தாய். என் குருவின் பார்வை உன் மீது பட்டால் நீ சாம்பலாகி விடுவாய். இனி யாரிடமும் இப்படி நடந்து கொள்ளாதே, போ என்று விபுலரால் பேசப்பட்ட இந்திரன் வெட்கமுற்று பதில் ஏதும் கூறாமல் அங்கிருந்து மறைந்தான். அதன் பின்னர் தேவசர்மா ஊர் திரும்பிய போது விபுலர் ஆசிரமத்திற்கு வந்து இந்திரன் வந்ததும் ருசி அவளிடமிருந்து காப்பாற்றப்பட்டான் என்று அறிவி அறிவித்தார். குரு மனம் மகிழ்ந்தது. அதன் பின்பு அப்சர கன்னிகை ஆகாயத்தில் செல்லும் போது கூட சில மலர்களை சொரிய அவை தேவசர்மாவின் ஆசிரமத்தின் அருகில் விழுந்தது. ருசி தேவி அதை அது தலையில் சூடிக்கொண்டாள். ருசி தேவியின் சகோதரி அங்கதேசத்து அரசனின் மனைவி. அவளை பார்க்க ருசி தேவி போனாள். ருசி தேவி தன் தலையில் சூடிக்கொண்டிருந்த வாடாத அற்புத மலர்களைக் கண்ட அவளுடைய சகோதரி தனக்கும் அதுபோல் மலர்கள் வேண்டும் என்று கேட்டாள். இதை ருசி தேவி தேவசர்மாவிடம் தெரிவிக்க அவர் அந்த மலர்களை எப்படியாவது பெற்று வருமாறு விபுலரை அனுப்பினார். முன்பு மலர்கள் இருந்த இடத்திலே விபுலர் சென்ற போது அவருடைய தவத்தின் மகிமையினால் அங்கேயே அவருக்கு ஒரு வாடா மலர்கள் கிட்டின. அவற்றை எடுத்துக்கொண்டு குருவின் கட்டளையை நிறைவேற்றிய மன மகிழ்ச்சியுடன் திரும்பிய விபுலர் மனத்தில் இனி நான் சாதிக்க வேண்டியது எதுவும் இல்லை என்று எண்ணம் தோன்றவே தவ பெருமையை முழுமையாக அடைந்து விட்டதாக அவர் நினைத்தார். அந்த நினைப்பில் நகரத்தை விட்டு அவர் சென்று கொண்டிருந்த போது இரண்டு நிகழ்ச்சி நடந்தது. பீஷ்மர் தொடர்ந்தார். இரண்டு மனிதர்கள் ஒருவர் கைகளில் ஒருவர் பிடித்து கொண்டு சக்கரம் போல் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவன் திடீரென்று வேகமாக சுற்ற ஆரம்பிக்க மற்றவன் தடுக்கி விழுந்தான். இருவருக்கும் வாக்குவாதம் ஆரம்பித்தது. யார் தவறு செய்தது என்ற பிரச்சனை எழுந்தது. அப்பொழுது அவர்கள் இருவரும் நம் இருவரில் எவன் பொய் சொல்கின்றானோ அவனுக்கு விபுலனுக்கு கெட்ட கதி பெரிய கெட்ட கதி வரட்டும் என்று உரக்க சொன்னான். இதை கேட்ட விபுலர் திடுக்கிட்டார். பெரும் தவம் செய்து தனக்கு கெட்ட கதி வருவானேன் என்று புரியாமல் திகைத்தவாறு மேலும் நடந்தார். அப்பொழுது வழியில் ஆறு மனிதருக்குள்ளே சண்டை நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் நம்மில் எவன் மற்றவர்களை ஏமாற்ற நினைக்கின்றானோ அவன் விபுலன் அடைய போகும் கதியை அடையட்டும் என்று உரக்க பேசிக்கொண்டார்கள். இந்த இரு நிகழ்ச்சிகளிலும் தவறு செய்தவனுக்கு உதாரணமாக தானே காட்டப்பட்டதை நினைத்து மனம் நொந்த நிபுணர் மிகவும் யோசித்தார். பலனாக ஒரு முடிவுக்கு வந்தார். இந்திரனிடமிருந்து குருவின் மனைவியை காப்பாற்றுவதற்காக அவருடைய உடலில் யோக சக்தி மூலம் தான் உள்ளே புகுந்து புகுந்தது என் குருவிடம் நான் சொல்லவில்லை. இந்த ஒரு பிழையை தவிர வேறு எந்த தவறையும் நான் செய்யாததால் இது காரணமாக தவறு செய்தவனுக்கு உதாரணமாக நான் அமைந்து விட்டேன்.
இதற்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும் என்று தீர்மானித்த விபுலர் தான் பெற்ற மலர்களை குருவிடம் கொடுத்துவிட்டு அவரை நமஸ்கரித்து நின்ற போது தேவசர்மா அவரை கண்டார். வழியில் முதலில் இருவருக்கும் அறுசுவை கண்டாயா? என் மனைவி ருசி தேவிக்கும் உனக்கு மட்டுமே தெரிந்த விஷயத்தை அவர்கள் பேசினார்களா என்று கேட்டார். விபுலர் அவ்வாறு தான் நடந்தது என்று கூறி அந்த மனிதர்கள் யார் என்று குருவிடம் கேட்டார். சக்கரம் போல் சுற்றி கொண்டிருந்த இருவர் இரவும் பகலும் ஆவார்கள். அதற்கு பின் நீ சந்தித்த ஆறு மனிதர்கள் ஆறு பருவங்கள். நாம் செய்தது யாருக்கும் தெரியாது என்று ஒரு மனிதன் நினைக்கலாம். ஆனால் அவனுடைய செயலையும் இரவும் பகலும் ஆறு பருவங்களும் அறியும். நீ செய்த காரியம் எனக்கு தெரியாது என்று நினைத்து தவப்பயன் முழுவதும் கிட்டியதாக நீ நினைத்த போது உன்னுடைய செயல் தங்களுக்கு தெரியும் என்பதை இரவும் பகலும் ஆறு பருவங்களும் உனக்கு நினைவு ஊட்டின. பெண்களை காப்பாற்றுவதற்கு வழியே கிடையாது என்ற நிலையை நீ செய்த முறையில்தான் அவர்களை காப்பாற்ற முடியும். ஆகையால் என் மனைவியின் உடலில் நீ புகுந்தது குற்றம் அல்ல. ஒரு மனிதன் தன் மனைவியை அணைக்கின்றான், பெண்ணையும் அணைக்கின்றான். ஆனால் இரு நேரங்களிலும் அவனுடைய மனநிலை வெவ்வேறானது. ஒரு பெண்ணை ஆசையின் நாட்டம் கொண்டவனும் இருக்கின்றான், எல்லாவற்றையும் துறந்த சன்னியாசியும் பார்க்கிறான். ஆனால் அவர்கள் மனநிலைகள் வெவ்வேறானவை. உன் மனதில் எந்த களங்கமும் இல்லாமல் என் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக நீ என் மனைவியின் உடலில் புகுந்தாய். ஆகையால் நீ எந்த தவறும் செய்யவில்லை. நடந்ததை என்னிடம் சொல்லாமல் இருந்ததுதான் நீ செய்த தவறு. இதை இப்பொழுது நீ உணர்ந்தாய். இனி உனக்கு எந்த பாவமும் இல்லை. இவ்வாறு விபுலரிடம் சரித்திரத்தை எடுத்து கூறினார் பீஷ்மர். மேலும் சொன்னார், கற்பில்லாத பெண்களை காப்பாற்றுவது மிகவும் கடினம். பெண்கள் கொடியவர்கள், நன்றி கெட்டவர்கள். அவர்கள் எந்த மனிதர்களிடம் முழுமையாக அன்பு செலுத்துவதில்லை. ஆகையால் ஆண்களும் பெண்களிடத்தில் எப்பொழுதும் முழுமையான அன்பை வைத்துவிடக்கூடாது. அது ஏமாற்றத்தை தரும். அவர்கள் மீது கோபம் கொள்ளாதது பயன் இல்லை. ஆகையால் அதையும் தவிர்க்க வேண்டும். விபுலரை தவிர பெண்ணை காப்பாற்றக்கூடியவன் வேறு எவனும் மூவுலகத்திலும் இல்லை என்று கூறினார் பீஷ்மர்.